வணக்கம் நண்பர்களே. கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் நம்மளுடைய வாழ்வியல் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு போதுமானதாக இருக்குமா? எதிர்காலங்கள் எப்படி இருக்கிறது? இதை குறித்த ஒரு வீடியோ, ஒரு காணொலி. இந்த காண இந்த சப்ஜெக்டை தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். ரொம்ப சுருக்கமாக தான். ஸோ இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இது ஏன் இந்த சப்ஜெக்டை எடுத்தோம்? கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் ஒருவருடைய வாழ்வியல் உயர்வுக்கு அது மட்டுமே போதுமா என்ற சப்ஜெக்டை ஏன் எடுத்தோம் அப்படின்னா, இப்போ திட்டங்கள் ஒரு அரசாங்கம், ஒரு அரசு, ஒரு மக்களாட்சி செய்கின்ற ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசு ஆட்சிக்கு வருகிறது என்றால் அவர்கள் எடுக்கும் திட்டங்கள் எல்லாம் பொருளாதாரம் சார்ந்ததாகவே இருக்கும். அந்த பொருளாதாரத்தில் ஒன்று, அவர்கள் மனித திறனை வ அதிகரித்து, உழைக்கும் திறனை அதிகரித்து அதிலிருந்து வருவாயிட்டக்கூடிய வழிமுறைகளை வழிவகுக்கிறார்களா என்றால் இல்லை. இலவசங்களை கொடுத்து ஒருவர்களை வாழ்வில் உயர்த்த முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. இலவசங்கள் மட்டும் ஒருவருடைய வாழ்வியலை உயர்த்தி விடுமா? மிகப்பெரிய கேள்விக்குரியது. இலவசங்கள் கொடுப்பதால் ஒருவர் குறிப்பிட்ட காலத்திற்கு தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வேண்டுமானால் உதவியாக இருக்கலாம். சரி, அது ஒரு பக்கம். இப்போ இந்த வீடியோவோட சப்ஜெக்ட் வெறும் கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் இவை மட்டும் ஒரு மனிதனை அந்த வாழ்வியல் பொருளாதாரத்திற்கு ஏற்றதாக மாற்றிவிடாது என்பது என்னுடைய கருத்து. காரணம், கலாச்சாரம், மொழி அறிவும் மிகவும் முக்கியம். பண்பாடு, கலாச்சாரம், மொழி அறிவு இவைகள் எதற்கு பயன்படுகிறது? மனித தொடர்புக்கு. அப்போ இந்த கல்வியில் இதெல்லாம் வரலையா அப்படின்னா துரதிருஷ்டவசமாக இது இல்லை. இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, மனித தொடர்புகள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பு கொள்ளும் முறை, அதில் தான் இந்த கலாச்சாரமும் பண்பாடும் வருகிறது. இவைகள் ஊடாகத்தான் இந்த பொருளியல், வாழ்வியல் பொருள் வாழ்வியல் பொருளாதாரம் என்பது ஒருவருக்கு கூடும். அவர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கார், அவர் யார்கிட்டையும் பேச மாட்டார், அவர் யாருடைய தொடர்பும் இல்லை, சொந்தங்க பந்தங்கள் கூட இது பண்ண மாட்டார், கல்யாணம் பண்ணால் கூட பொண்டாட்ட பேச மாட்டார். ஆனால் அவர் வாழ்வில் முன்னேறவில்லையா? இதுக்கு கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் போதுமே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சமுதாயத்தை, ஒரு ச ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். எனக்கு கல்வியும் தொழில்நுட்ப அறிவும் போதும், வாழ்வியல் பொருளாதாரம் அதில் வந்துவிடும். திடீரென்று ஒரு சிக்கல் வந்தால் இதை எப்படி நாம் எதிர்கொள்வது, அல்லது இதற்கு இன்னொரு மனிதனுடைய உதவியை நாம் எப்படி நாம் எடுத்துக்கொள்வது, ஒரு மனித உதவியை நாம் எப்படி நாடுவது என்பதில் மிகப்பெரிய பலவீனமான மக்களாகவே இன்றைய சமூகம் இருக்கிறது. இந்த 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 சமூகம், இளைய சமூகத்தை நான் சொல்கிறேன். பழைய காலத்தில் அப்படி இல்லை. வாழ்வியல் பொருளாதாரம் வளர்கிறதோ இல்லையோ, அவர்களுடைய மனித தொடர்புகள் மிக மிக வலுவானதாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சில தலைமுறைகளுக்கு, சில தலைமுறை வளர்ச்சிக்கு அவைகள் உதவியாக இருந்தன.
ஒரு தலைமுறை வளர்வதற்கே ஒரு மனித தொடர்பு உதவியாக இருந்தது. ஒரு தலைமுறை தன்னை வளர்த்து கொள்வதற்கு, வளமாக்கிக் கொள்வதற்கு, பொருளியல் சார்ந்து வளர்வதற்கு இந்த மனித தொடர்புகள் உதவியாக இருந்தன. Thank you. ஆனால் இவைகளை விட்டு கல்வியறிவும் தொழில்நுட்பம் மட்டுமே நம்முடைய வாழ்வியல் பொருளாதாரத்திற்கு போதும் என்ற நிலை அடுத்த சமூகத்திற்கு வந்துவிட்டது. இதை கடந்து இன்னும் அடுத்த நிலை என்று இப்போ என்ன வரும் அப்படின்னா, இந்த மனித உறவுகள், மனித தொடர்புகள், இவை சார்ந்த பண்பாடு, கலாச்சாரம், இவைகள் தான் வாழ்வியல் பொருளாதார காரணிகளாக மாறும். ஏனென்றால் அதிலிருந்து இது, இதிலிருந்து அதுக்கு போகும். அடுத்த காரணிகள் அதுதான், அடுத்த தலைமுறை இதை நோக்கி தான் போகும். ஆக நாம் வெறும் கல்வியும் தொழில்நுட்ப கல்வியும் கல்வி வெறும் கல்வியறிவும் தொழில்நுட்ப கல்வியும் மட்டும் நம் வாழ்வியலை முன்னேற்றாது. எதிர்காலம் வேறொன்றை வைத்து காத்து கொண்டிருக்கிறது. வேறொரு சங்கதிகளை தனக்குள் வைத்திருக்கிறது. புதிர்களை வைத்திருக்கும். அந்த புதிர்களுக்கு விடை தேட வேண்டும். புசில்ஸ் விடை தேட வேண்டும். இதை நான் ஏதோ ஹேசியமாகவோ ஏதோ சொல்லலை. மனித இனம் அடுத்த பரிணாமம் அடையும் என்னும் ஒரு நிலை வரும் பொழுது எந்த பரிணாமத்தை நோக்கி போகும் என்றால், இனி மனித உறவுகள் மட்டுமே பொருளாதார வாழ்வியலுக்கு உதவும், வாழ்வியல் பொருளாதாரத்துக்கு உதவும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.